Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. இன்றைக்கி நான் என்னோடய ஊருக்கு போயிருக்கேன். ஸோ அந்த வில்லேஜில் போயிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது ஃபஸ்ட்டு வீடியோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஊரில் போயிட்டு வயலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆற்றுல தண்ணி வருதா சொன்னாங்க. வீட்டில் சொன்னதுமே நாங்கள் சரி போய் பார்த்துட்டு வரலாம், சுற்றி பார்க்கலாம், ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போய் பார்த்தா செம்மையாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. பட் கொஞ்சம் தண்ணி தான் வந்துட்டு இருந்துச்சு. செடியெல்லாம் நல்லா பச்சை பச்சையாக இருந்துச்சு ஆற்றுக்குள்ளே. பட் ஆனால் தண்ணிக்கு ரொம்ப கம்மியாக வந்துச்சேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது மீன் வந்து அழகழகாக ஏறிச்சுங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. பட் இதை எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியலை எங்களுக்கு. ஆனால் அது பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஐயோ இவ்வளோ ஃபிஷ்ஷு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அது இவ்வளோ வருஷம் கழிச்சு பார்க்குறப்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. அதுவும் ஆற்று மீனாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு குளத்து மீன் மாதிரி இருக்காது. குளத்து மீன், கடல் மீன் எல்லாத்தையும் விட ஆற்று மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்துட்டே இருக்கும்போது எங்கள் குட்டி பசங்க எல்லோரும் சேர்ந்து ஐயோ அந்த ஃபிஷ் ஓடுது பிடிங்கடா அப்படிங்கிறான்னு ஃபிஷ்ஷெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து அந்த ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி பிடிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே அவன் அந்த ஃபிஷ்ஷை பிடிச்சிட்டானுங்க. பாருங்கள், அந்த ஃபிஷ்ஷை வந்து அவன் பிடிச்சி எடுத்துட்டான். நெக்ஸ்ட்டு வந்து அந்த தண்ணி வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த மேலே வந்து மீன் ஏறி வரும். ஸோ அது வந்து கல்லுக்குள்ளே மாட்டி நிறைய செத்துருக்கு. சில மீன் வந்து உயிரோடையும் இருந்துச்சுங்க. ஸோ நான் அதெல்லாம் எடுத்து அந்த கல்லெல்லாம் தூக்கி கஷ்டப்பட்டு அந்த வீ அந்த மீன் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு நண்டு போயிட்டு இருந்துச்சு. செத்து போச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். பட் லைட்டாக தட்டி பார்த்தா எந்திரிச்சிச்சு, கடிச்சிருன்னு சொல்லி விட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மீன் பாருங்கள் எப்படி போகுதுன்னு. இது பார்க்கும்போதே ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் எங்களால் பிடிக்கவே முடியலைங்க அதை. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல மீன் நின்றுட்டே இருந்துச்சு. சரி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை தூக்கி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த கல்லை நகர்த்த ட்ரை பண்ணாங்க. அதுக்கு இடையிலே பாருங்கள் அங்கே ஒரு ஃபிஷ் இருக்குது. ஸோ அதை நான் ட்ரை பண்ணி அதை பிடிக்கவும் செஞ்சுட்டேன். ஆனால் பயங்கர கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே வழுக்குச்சு. அதோட முள் வந்து பயங்கரமாக குத்தும். அதனால் நாங்கள் அந்த மீனை வந்து பிடிச்சி எடுத்துட்டோம். எடுத்து அந்த ஃபிஷ்ஷை நாங்கள் பிடிச்சிட்டோங்க. அந் அதே இடத்துல பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸில் இன்னொரு ஃபிஷ் வந்துச்சு பாருங்கள். அடுத்த ஃபிஷ் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த கல்லுக்கு இடையில அந்த மாதிரி நிறைய மீன் வந்து நின்றுட்டே இருந்துச்சுங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக இப்படி இப்படி எடுத்தோம். பாருங்கள், ரெண்டு மீன் வந்தது. வந்துட்டு ஒன்று போயிடுச்சு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து சரி அது மாதிரி வேணாம், இன்னொரு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. சும்மா ஷால் போட்டு போன ஷாலை வச்சு வாங்க பிடிக்கலான்னு சொல்லி ஆற்றுல இது பண்ணோம் அப்படின்னா வந்துச்சுங்க ஃபிஷ்ஷு. ஸோ அது மாதிரியே கொஞ்சம் எடுத்தோம். இந்த இடத்துல நிறைய மீன் இருந்துகிட்டே இருந்துச்சு அந்த கல்லுக்கு இடையில. ஸோ அந்த இடத்துலையே நாங்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஷாலை வச்சு எடுத்தோம். அது வந்து நிறைய மீன் வந்துச்சு பாருங்கள் நீங்களே. ஆனால் இந்த மீன் வந்து ஜிலேபி மீனுங்க. ஸோ இந்த மீன் தான் அதில் நிறைய கிடச்சிச்சு எங்களுக்கு.
ஸோ அதை நாங்கள் எடுத்து இன்னொரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டோம்.
செம்ம ஃபிஷ்.
அதே மாதிரி நாங்கள் இன்னொரு மெத்தட்லேயே ஒரு மீனை பிடிச்சோங்க. அதில் பிடிச்ச மீனுங்க தான் இந்த மீனுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.